கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சோதனைகளை கொண்டு வருகிற குணங்கள் யாவை என்று அநேக விசுவாசிகளிடத்திலே கேட்டதற்கு அவர்களெல்லாம் சொன்னார்கள், சுயநலம், பொறாமை, பொருளாசை, குடி வெறி, உபச்சார சிந்தனை, பொருளியல் நாட்டம், இப்படி பல குணாதிசயங்கள் மனுஷனுக்குள்ளே இருக்கின்றன. இவைதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சவால்களாய் இருக்கின்றன என்று சொன்னார்கள். எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பின்னடைவை சந்திக்கிறதாக உணர்கிறீர்கள் என்று சிலரிடத்தை கேட்டபோது அவர்களிலே எழுபது சதவீதம் பேர் சொன்னார்கள், எப்பொழுதெல்லாம் நான் வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் தவறுகிறேனோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை விட்டு தூரமாக இருப்பதாக உணர்கிறேன். அனுதினமும் வேதத்தை வாசித்து ஜெபித்து அவருடைய பாதத்திலே நேரத்தை செலவிடும் போதெல்லாம் அவருக்கு அருகாமையில் இருக்கிறதாக உணர்கிறேன். அதற்கெல்லாம் நேரமில்லை, பலவித அலுவல்கள் என்று சொல்லி தட்டி கழித்து போகும்போதெல்லாம் அவரை விட்டு தூரமாய் போகிறதாக உணர்கிறோம். எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சத்தத்தை மீறி காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை விட்டு தூரமாய் போவதாக உணர்கிறோம். சில காரியங்களை செய்யாதே என்று ஆவியானவர் எங்களுக்குள்ளே சொல்லுவார். ஆனாலும் அவற்றை செய்து விட்டவுடனே நாம் கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறோம் என்ற உணர்வு வருகிறது. இன்னும் அநேகர் பலவிதமான சோதனைகள் வரும்போதெல்லாம் நாம் அதை எதிர்கொள்ளும் போது ஆவிக்குரிய வாழ்விலே பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ என்று தோன்றும். இதை ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, இந்த பயம்தான் எங்களை பின்னடைய செய்கிறது என்று சொன்னார்கள். சிலர் சோதனைகள் வரும்போது அதை ஜெயிக்கும் போதெல்லாம் நாங்கள் பலமடைந்து விட்டதாகவும் தோற்கும் போதெல்லாம் பலவீனம் அடைந்து விட்டதாகவும் உணர்கிறோம் என்று சொன்னார்கள். சிலர் ஆவிக்குரிய வாழ்விலே நான் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறேன் என்றால் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பதற்கு யாரும் இல்லை, என்னுடைய காரியங்களுக்காக யார் ஜெபிப்பார்கள் என்று நான் உணரும் போதெல்லாம் நான் சோர்ந்து போகிறேன் என்று சொன்னார். அப்படியானால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெறுமையையும் தோல்வியையும் எப்பொழுது உணர்கிறோம் என்றால் ஜெபம் என்ற ஒன்றுதான் என்பதை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலானவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆம், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று கற்பிக்கின்றார். எப்படி ஜெபம் பண்ண வேண்டும்? எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் என்று ஜெபம் பண்ண வேண்டும். அப்படியானால் சோதனைகள் உங்களை வீழ்த்தி சோர்ந்து போக பண்ணாமல் இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அந்த ஜெபத்திலே சோதனைக்குட்பட பண்ணாதிரும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது சோதனைகளுக்கு விலகி நீங்கள் காக்கப்படுவீர்கள். ஆண்டவர் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுப்புண்டு சோதிக்கப்படுகின்றான்.
சோதனை வரும்போது அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் ஆண்டவர் உண்டாக்குவார். எனவே ஜெபத்திலே விழிப்புடன் இருந்து சோதனைக்குள்ளே நாம் பிரவேசிக்காதபடிக்கு கர்த்தரிடத்தை வேண்டிக் கொள்வோம். சோதனை வரும்போதெல்லாம் அவருடைய பலத்தை நாடுவோம். விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தாறு. அவ்விடத்தில் சேர்ந்தபோது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஜெபம் என்ற ஒன்றை ஆரம்பித்த போதே அவர்களுக்கு தூக்கம் வந்து விட்டது, தூங்கினார்கள். ஆண்டவர் சொல்கிறார், சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். கொஞ்ச நேரத்தில் சோதனை வந்துவிட்டது. அவர் கைது செய்யப்படுகிறார். அவரோடு நிற்க வேண்டியவர்கள் எல்லாம் அவரை விட்டுவிட்டு ஓடி போனார்கள். நாம் சோதனைகளை ஜெயிக்க வேண்டும் என்றால் விழித்திருந்து ஜெபம் பண்ண கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.